வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். இப்போ ராசி அதிபதி தான் வந்து இளைய சகோதர சகோதரனுக்கு வந்து காரகன் வந்து அவர் தான். காரகன் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வந்து அவங்க தான் ஓனர். அதுக்கப்புறம் வந்து மாமனுக்கு அதிபதி, நண்பர்களுக்கு அதிபதி வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தாருன்னா இந்த மாமன் உறவு வந்து நல்லாயிருக்கும், நண்பர்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இளைய மனைவி வந்து குறிக்கிறவரும் வந்து புதன் தான். புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தார் அப்படின்னா, சுக்கிரன் வீக்காக இருந்து புதன் பலமாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து முதல் மனைவி வந்து வீக்காகி ரெண்டாவது மனைவி வந்து நல்ல முறையில் வந்து அமையும். அறிவுக்கு அதிபதி வந்து புதன் தான். அப்புறம் வந்து கணக்கு, பத்திரம், டாக்குமெண்ட்ஸுக்கு அதிபதி வந்து புதன் தான். அப்புறம் அனைத்து வகை பேச்சாளர்கள் எல்லாமே வந்து புதன் தான். பட்டிமன்றத்தில் பேசுகிறதாகட்டும், இல்லை ஆசிரியராக இருந்து பேசுகிறதாகட்டும், ஒருத்தங்களுக்கு டீச்சிங் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து புதன் தான். ஒருத்தங்களுக்கு சொல்லி தர்றாங்க அப்படின்னாலே வந்து அங்கே புதன் தான். வியாபாரிகளுக்கு வந்து புதன் தான் அதிபதி, ஏஜென்ட்டுகளுக்கு வந்து புதன் தான் அதிபதி. கடைகள்னு பார்க்கும்போது கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் வந்து செல்போன் கடை வச்சுருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, முக்கியமாக உடம்புல வந்து நரம்புகளுக்கு வந்து அதிபதி வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நரம்பு பிரச்சனை எதுவுமே வந்து வராது. தோல் வியாதிகளுக்கும் வந்து அதிபதி வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தார்னா தோலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சரி, இப்போ டிசம்பர் மாத கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் ஆறாம் தேதி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் இருபதாம் தேதி சுக்கிர பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறாங்க. இப்போ உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். சனி பகவான் வந்து புதனுக்கு வந்து நண்பர் தான். இருந்தாலுமே வந்து அவருடைய பார்வைக்கு வந்து ஒரு விஷயங்களை வந்து மந்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது.
அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சனி பார்வை வந்து ஜென்ம ராசிக்கு வந்து விழுகும்போது உடம்புல வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து ஏற்படும், போட்டி பொறாமைகள் வந்து ஏற்படுறது, கந்திஷ்டி கோளாறுகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பலனை எல்லாமே வந்து கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போது உடம்புல வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். ஏன்னா சனி பார்வை வந்து அங்கே விழுந்துட்டு இருக்கிறதுனால காலையில் பெட்லேருந்து எழுந்திரிக்கிறதுக்கே வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து அந்த சனி பார்வை வந்து ஏற்படுத்தும். ஒரு மந்த நிலையாக ஒரு சோம்பேறித்தனமாக வந்து இப்போ கன்னிராசிக்காரங்க வந்து இருப்பாங்க. சரி, உங்கள் ராசி அதிபதி அவர் எங்கே போகிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். டிசம்பர் ஆறாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகிறதுனால மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பயணங்களை வந்து குறிக்கிறது, மாற்றங்களை குறிக்கிறது. அப்படிங்கும்போது அங்கே உங்கள் ராசி அதிபதி போகும்போது ஏதாவது ஒரு பயணங்கள் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு பயணங்கள், அலைச்சல் திருச்சல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா மூன்றாம் வீடுங்கிறது வந்து ஒரு இடத்துல வந்து உட்கார வைக்காது. நான்காம் வீட்டுக்கு விரைய வீடு அப்படிங்கிறதுனால ஒரு இடத்துல இல்லாமல் எங்காவது ஒன்று நடந்துட்டும் ஊறிட்டும் போயிட்டும் வந்துட்டுமே தான் இருப்பீங்க. ஒரு அலைச்சல்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் வந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து சாதகமான பலனை வந்து கொடுக்கும். பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், அண்டை வீட்டார், அதாவது அண்டை வீட்டாருடைய சப்போர்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு போய் தன்னுடைய ஐந்தாம் பார்வையை வந்து உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை வந்து பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்வார். தன்னோட தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்வார். குரு பார்வை வந்து தனஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து உங்களுக்கு ஏற்படாது. தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். இவர் டிசம்பர் இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்யறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வீட்டில் வந்து உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து ராசிக்கு நான்காம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால, நான்காம் அதிபதி வந்து நான்காம் வீட்டையவே பார்வை செய்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். கல்வி படிக்கக்கூடிய கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு வந்து நல் நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படுறது, படிக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு மதிப்பெண்களை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு.
ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா சொந்தமாக வந்து இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இந்த மாதிரி பலனை வந்து கொடுக்கும். தசாபுத்தி கொஞ்சம் சரியில்லாதவங்க வந்து வீடு மாற்றோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த வீடு வந்து சரியாக அமையாமல் கிடை அமையாமல் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஆறாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து வேலை தேடிட்டு இருக்கிற கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. பேங்க்கில் வந்து ஏதாவது லோனோ கடனோ எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ராசிக்கு மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வந்து வர்றார். மூன்றாம் அதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை கிடைக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போய் மூன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து சிறப்பு. அப்போது மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. முயற்சி ஸ்தானாதிபதி வந்து மூன்றாம் அதிபதி தான். மூன்றாம் அதிபதி பலமாகும் போது அதிகமாக முயற்சிகள் வந்து எடுப்பீங்க. கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பாவ கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து சிறப்பு. அப்போ பாவகிரகங்கள் வந்து பனி பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போயிருக்கிறதுனால அந்நிய நபர்கள் மூலியமாவோ இல்லை அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டு ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. வேற்று மொழிக்காரங்க வேற்று இனத்துக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டு ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் வந்து இருக்கிறார். இவர் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா டிசம்பர் இருபதாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை விட்டு உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவுடைய பார்வை வந்து வாங்குவார். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. தனாதிபதி பாக்கியாதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து சிறப்பு. அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது தங்கு தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி பொருளாதாரம் வந்து சிறப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து உண்டு. சரி, இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குருவுடைய இணைவில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது அந்த ரெண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்கள் வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கிங்க. புதிய முயற்சிகள் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது முடிவுகள் எடுத்தீங்கன்னா அன்றைக்கி எடுத்தீங்கன்னா நல்ல சாதகமான பலன்கள் வந்து நடக்கும். எப்போ? டிசம்பர் ஆறாம் தேதி ஏழாம் தேதி. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. தேவையில்லாமல் அடுத்தவங்க பிரச்சனை தலையீடு பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்தாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். கன்னி ராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய மகாவிஷ்ணுவை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அப்புறம் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனும் வந்து புதனுடைய அம்சமாகவே வந்து கருதுறதுனால மதுரை மீனாட்சி அம்மனையும் வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா புத பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.